It's important now to come to Ranjith. ஏன்னா நம்ம கங்கம்மாள் பத்தி பேசும்போது நான் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாளா ஒரு ஆசை. அண்ட் அது வந்து if will it come true or no, I didn't know. Many many issues came up. இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதும் I didn't get it. ஆனா அது ஒரு காரணம் இருக்கு, நான் கங்கம்மாலா தான் இருக்கணும். I think அது it's written somewhere. So when he called me, I immediately wanted to say yes. ஆனா நான் ரொம்ப டார்ச்சர் பண்றேன் அவங்கள, கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு நரேஷன் வேணும்னு எல்லாம் சொல்லி. ஆனா he was very patient, at least in the beginning. இந்த கங்கம்மாங்கிற கேரக்டர் மட்டும் இல்லை, அவங்க உருவாக்குன ஆம், உலகங்கள், கதைகள், பாலிடிக்ஸ், இதுக்கெல்லாம் நான் I am completely aligned with you. And அதுக்காக உங்க கூட இந்த கங்கம்மாவா வாழ சான்ஸ் கிடைச்சதுக்கு thanks, நன்றி. எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு நன்றி. ஆம், அப்புறம் um, I கிட்டத்தட்ட ஒரு thirty films I have done, only thirty films. I'm that young. ஆனால் I have worked with so many actors. ஆனால் ஒரு ஆக்டர்ல இருக்கக்கூடிய மி- மிகப்பெரிய ஒரு ca- ஒரு quality is generosity, according to me. ஆனால் நம்ம டீமுக்கு இல்லைன்னா லைக் ஈவன் கோ ஆக்டர்ஸ் யாரா இருந்தாலும் அந்த கைண்ட்னஸ் இருக்கணும். You should understand that இது எல்லாமே ஒரு டீம் எஃபர்ட்டுங்கிறது. அதோட biggest example I got to see in Chiyaan Vikram. ஆனா நீங்க சியான் விக்ரம் மட்டும் இல்ல, அஹ் என்னோட கங்கம்மாவுக்கு நீங்க எப்பவுமே தங்கலான் தான். So thank you so much for being my Thangalaan. நான் கங்கம்மாலா வாழணும்னா நீங்க இல்லைன்னா எனக்கு தெரியவே தெரியாது I how I would have done it. So thank you. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நன்றிகள் பல கோடி. ஆனா I will start with this. நீங்க பண்ண இந்த தங்கலான், இந்த கேரக்டர் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த உலகம் பார்த்ததே கிடையாது. ஸோ நீங்க எல்லாம் தயாராகவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் you don't know what's going to hit you. So be ready for a treat. It was a blessing to watch amazing actors like Pasupathi sir, Daniel, Malavika. நீங்க எல்லாம் வந்து நடிக்கும்போது நான் கொஞ்சம் தூரமா தான் உட்காந்து பார்ப்பேன். And I've learned a lot from you, the dedication and the effort you put in. So I I'm very happy you are with me. Ranjith சாரோட அம்மால இருந்து ஆரம்பிக்கிறேன் நான். அம்மா, அவங்களோட தங்கச்சி, அவங்க வந்து செட்டுக்கு வருவாங்க, ஆஹ் சாப்பாடு கொண்டு வாங்க, அப்படியே ஊட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த அன்பிலிருந்து நம்ம ஆரம்பிச்சோம் work shop. This thing that சினிமாங்கிறது என்டர்டெயினரா இருக்கலாம், பிளாக் பஸ்டரா இருக்கலாம், ஆனா நம்ம வாழ்க்கையில எது பண்ணாலும் அது பொலிட்டிக்கல் தான். ஐ பொலிட்டிக்கல் ஒண்ணு கிடையாது. ஸோ நம்ம படம் தங்கலாங்கிறது ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு ரிலீஸ் ஆகிறது ஒரு கோஇன்சிடென்ஸே கிடையாது. நம்ம வந்து ஃப்ரீடம், ஒப்ரெஷன், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து we use it very loosely. அந்த இன்இக்வாலிட்டி ஏன் இருக்குங்கிறது அதை பத்தி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து எவ்வளவு டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் you have to accept that personal is political, art is political. அதுக்கு Ranjith is leading an army and I am happy to be your soldier. Thank you so much.